வெள்ளவத்தையை சேர்ந்த இருவர் பெருந்தொகை பணத்துடன் கைது. தமிழ் மக்களை எம்மிடம் இருந்து பிரிக்கவே முடியாது, அமைச்சர் விஜித ஹேரத் திட்டவட்டம். ஆப்கானிஸ்தானில் பதிவான நிலநடுக்கம், வீதிகளில் தஞ்சமடைந்த மக்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதே அரசின் நிலைப்பாடு, நீதி அமைச்சர் அறிவிப்பு. மின்கட்டண குறைப்பு, நாட்டு மக்களுக்கு வெளியான தகவல். மக்கள் விரோத அரசாங்கமே ஆட்சியில், சஜித் குற்றச்சாட்டு. 2025 உள்ளூராட்சி தேர்தல் வாக்காளர் அட்டை விநியோகம் தொடர்பில் வெளியான தகவல். வெளிநாடு ஒன்றில் பரிதாபமாக உயிரிழந்த இலங்கை இளைஞன். சாரதிகளை சுற்றி வளைக்கும் நடவடிக்கைகளில் போலீசார். ஹம்பகாவில் சற்று முன் துப்பாக்கிச் சூடு. ஆட்டத்தை ஆரம்பித்த சீனா, அமெரிக்க விமானங்களுக்கு அதிரடி தடை. பணம் தூய்மையாக்கல் மற்றும் பண தூய்மையாக்கலுக்கு உதவிய குற்றத்துக்காக 2 சந்தேக நபர்கள் 57,45,000 ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 13ஆம் தேதி இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வெள்ளவத்தை கிருளப்பனை பகுதியைச் சேர்ந்த 49 மற்றும் 39 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சோதனை நடவடிக்கையில் கிருளப்பனையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்ட 2 நபர்கள் கைது செய்யப்பட்டு கிருளப்பனை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து 57,45,000 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் அப்பகுதியில் எரிவாயு கடை நடத்தி வருகிறார். மேலும் அவர் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலிலும் ஈடுபட்டுள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் பணம் தூய்மையாக்கல் உதவிக்காக மற்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களில் ஒருவரின் வசமிருந்த கைப்பற்றப்பட்ட பணம் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல் மூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டதா அல்லது கடை நடத்துவதன் மூலம் கிடைத்த வருமானமா என்பது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வடக்கு தமிழ் கட்சியினர் எம்மை விமர்சிப்பதால் அவர்கள் எதனையும் சாதிக்க முடியாது. இந்த விமர்சனங்களால் எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க கட்சியினரால் முடியாது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வடக்கு தமிழ் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு அமோக ஆதரவை வழங்கியுள்ளார்கள். இந்நிலையில் அந்த மக்கள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் எமது கட்சிக்கு ஆதரவு வழங்குவதை தடுக்கும் வகையில் வடக்கு தமிழ் கட்சியின் முக்கியஸ்தர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் நான் உள்ளிட்ட எமது கட்சியின் உறுப்பினர்களை தற்போது விமர்சித்து வருகின்றார்கள். இந்த விமர்சனங்களால் அவர்கள் எதனையும் சாதிக்க முடியாது. எமது பக்கம் வந்துள்ள தமிழ் மக்களை தமது பக்கம் மீண்டும் இழுக்க அவர்களால் முடியாது. ஏனெனில் வடக்கு தமிழ் மக்கள் விழிப்புடன் இருக்கின்றார்கள். இந்த மக்களின் அரசியல் பொருளாதார ரீதியிலான கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றுவோம். எம்மை நம்பி வரும் மக்கள் எவரையும் நாம் கைவிட மாட்டோம் என கூறியுள்ளார்.
ஆப்கானிஸ்தானில் இன்று அதிகாலை 4:43 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் இந்துகுஸ் மாகாணம் பஸ்லன் நகரிலிருந்து 164 கிலோமீட்டர் தொலைவில் 75 கிலோமீட்டர் ஆழத்தில் 5.9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் அதிர்வடைந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்து வீட்டை விட்டு வெளியேறி வீதியில் தஞ்சமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் இந்தியாவிலும் உணரப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் இந்த நிலநடுக்கத்தில் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதே எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் இன ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பான பரிந்துரைகளை விரைந்து சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி ரின்சி அரச குலரத்ன தலைமையிலான குழுவினரிடம் நீதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தலைமையில் கடந்த வாரம் நீதி அமைச்சில் நடைபெற்றது. கலந்துரையாடலில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது குறித்து ஆராய்வதற்காக கடந்த பிப்ரவரி மாத இறுதியில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரின்சி தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவினரும் பங்கேற்றிருந்தனர். அதன்படி அங்கு கருத்து வெளியிட்ட ஹர்சன நாணயக்கார, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதே எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும். அதேபோன்று இதற்கு பதிலாக புதிதாக கொண்டுவரக்கூடிய சட்டமானது உலகளாவிய பயங்கரவாதம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சவால்களுக்கு திறம்பட முகம் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய வேண்டும். அதேவேளை அச்சட்டம் சர்வதேச நியமங்கள் ஊடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு எமது நாட்டின் அரசியல் அமைப்பின் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ள மனித உரிமைகள் மற்றும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் என்பவற்றை பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும். அத்தோடு கடந்த கால அரசாங்கங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்குரிய அர்த்தபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் முன்னெடுக்கவில்லை. எனவே தற்போது நியமிக்கப்பட்டிருக்கும் குழுவானது மிக குறுகிய காலத்துக்குள் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிப்பதுடன் தொடர்புடைய விடயங்களை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் எதிர்வரும் மே மாதம் தொடக்கத்திலிருந்து இதுகுறித்து பொதுமக்கள் மற்றும் சிவில் சமூகங்கள் உள்ளடங்கலாக சம்பந்தப்பட்ட தரப்பினரின் கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அதே நேரம் இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அவ்வாறு இல்லாத நிலையில் இலங்கை மின்சார சபையின் நிதி செயல்திறன் குறையலாம் என மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. மின் அமைப்பின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் இலங்கை மின்சார சபை வெளியிடும் குறுஞ்செய்தி கிடைக்கப்பெறும் பட்சத்தில் வீட்டின் கூரைகளில் உள்ள சூரிய மின் படலங்களை செயலிலிருந்து நீக்குமாறு சூரிய மின்சக்தி படலங்களின் உரிமையாளர்களிடம் மின்சார சபை வேண்டுகோளை விடுத்துள்ளது. அவ்வாறு குறுஞ்செய்தி கிடைக்கப்பெறும் சந்தர்ப்பத்தில் பிற்பகல் 3 மணி வரையில் சூரிய மின் படலங்களை செயலில் இருந்து நீக்குமாறு மின்சார சபை வேண்டுகோள் விடுத்துள்ளது. அத்துடன் கடந்த 13ஆம் திகதி முதல் எதிர்வரும் 21ஆம் திகதி வரை கூரைகளில் பொருத்தப்பட்டிருக்கும் சூரிய சக்தி படலங்களை பகல் நேரங்களில் மாலை 3 மணி வரை அணைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். மேலும் நீண்ட விடுமுறை காலத்தில் தேசிய மின்சார தேவையில் ஏற்பட்ட வீழ்ச்சி மற்றும் அதிக சூரிய மின் உற்பத்தி காரணமாக தேசிய மின்சார கட்டமைப்பில் அழுத்தம் ஏற்பட்டுள்ளதால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
நாட்டில் மக்கள் விரோத அரசாங்கமே ஆட்சியில் உள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு தேவையான உப்பை கூட உரிய முறையில் விநியோகம் செய்ய முடியாத அரசாங்கத்தினால் எவ்வாறு மக்களுக்கு நலன்களை வழங்க முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் நடைபெற்ற பிரசார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வாய்ப்பேச்சு அரசியலையும் நடைமுறை அரசியலையும் பலர் புரிந்து கொள்ள தவறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசியல் மேடைகளில் அளிக்கப்படும் வாக்குறுதிகள், உறுதிமொழிகள் எந்த அளவிற்கு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்பது கேள்விக்குரியே என அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணங்களை மூன்றில் ஒரு பகுதியாக குறைப்பதாக கூறிய அரசாங்கம் மக்களின் அழுத்தம் காரணமாகவே இறுதியில் மின்சார கட்டணங்களை குறைத்தது என அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை உபகரணங்கள், காகித தாதிகளுக்கு வட் வரி விதிக்கப்பட்ட காரணத்தினால் அவற்றின் விலைகள் உயர்வடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். வறுமையை ஒழித்து நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த அரசாங்கத்திற்கு தெரியவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சியில் இருக்கும்போது புதுப்பிக்கத்தக்க சக்தி வளம் பற்றி பேசிய அரசாங்கம் தற்பொழுது டீசல் மாபியாக்களின் கைதிகளாக மாறியுள்ளன என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்று தபால் நிலையங்களுக்கு விநியோகிக்கப்பட உள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 20ஆம் தேதி வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தபால் மா அதிபர் ருவன் சத்குமார மேலும் கருத்து தெரிவிக்கையில், வாக்காளர் அட்டைகள் இன்று வழங்கப்பட உள்ளன. மாவட்ட அளவில் வாக்காளர் அட்டைகளை வழங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். ஒவ்வொரு வீட்டிற்கும் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அதை செய்ய 29ஆம் தேதி வரை நமக்கு அவகாசம் உள்ளது. இதற்கிடையில் ஏப்ரல் 20ஆம் தேதி விசேட நாளாக ஒதுக்கியுள்ளோம். ஏனெனில் இவை முக்கியமான ஆவணங்கள். அவை கையொப்பமிடப்பட்டு வீட்டில் உள்ள ஒருவரிடம் ஒப்படைக்க வேண்டும். பின்னர் வீட்டில் உள்ள ஒருவர் கையொப்பமிட்டு அதை பெற காத்திருக்க வேண்டும். 29ஆம் தேதிக்கு பின் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க முடியாது. அதன்பின் அருகில் உள்ள தபால் நிலையத்துக்கு சென்று தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்காளர் அட்டைகளை பெறக்கூடிய வசதிகளை நாங்கள் வழங்கியுள்ளோம் என தெரிவித்தார். மேலும் இதுவரை பெறப்பட்ட வாக்காளர் அட்டைகளில் 70% அதிகமானவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். மாலத்தீவில் ஓட்டுநராக பணியாற்றிய இலங்கையர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இலங்கையரின் உடலை இன்று காலை அவரது உறவினர்கள் பெற்றுக் கொண்டுள்ளனர். தொடங்கஸ்லந்த உடுகொரம்புவ பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். 15 நாட்களுக்கு முன்பு தனது தங்குமிடத்திலிருந்து 300 மீட்டர் தொலைவில் உள்ள கடல் பகுதியில் குறித்த இளைஞன் சென்ற நிலையில் இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். கடலில் நீந்திக் கொண்டிருந்த வேளை அங்கேயே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். 2 நாட்களுக்கு பிறகு கடலில் அவரது உடல் மிதந்ததைக் கண்டு மாலத்தீவு பிரஜை ஒருவர் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இலங்கை இளைஞன் நீரில் மூழ்கியதால் மரணம் ஏற்பட்டதாக மாலைதீவு அரசாங்கமும் நீர்கொழும்பு சட்ட மருத்துவ அதிகாரியும் உறுதிப்படுத்தினர். அவர் முன்பு மாலைதீவில் சுமார் 3 ஆண்டுகள் பணிபுரிந்து 3 மாதங்களுக்கு முன்பு நாட்டிற்கு திரும்பி வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சாரதிகளை சுற்றி வளைக்கும் நடவடிக்கைகளில் போலீசார் தீவிர அவதானம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளனர். அதற்கமைய மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுபவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் பயன்படுத்தும் ஓட்டுநர்களை அடையாளம் காண நாடு முழுவதும் விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதை முற்றாக தவிர்க்குமாறு போலீசார் வலியுறுத்தினர்.
ஹம்பகா பேருந்து நிலையத்திற்கு அருகில் துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் சிறிய லோரி ஒன்றின் மீது துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த லொரியில் பயணித்த இருவரும் வாகனத்தில் இருந்து இறங்கி அருகிலுள்ள கடைக்கு ஓடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து துப்பாக்கி சூட்டில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவிடமிருந்து போயிங் விமானங்களை வாங்க தமது நாட்டு விமான நிறுவனங்களுக்கு சீனா தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா மற்றும் சீனா இடையே வர்த்தக யுத்தம் தீவிரமடைந்து வரும் நிலையிலேயே சீனா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க பொருட்கள் மீது அதிக இறக்குமதி வரி விதிக்கும் இந்தியா, சீனா போன்ற நாடுகளின் பொருட்களுக்கு அமெரிக்காவிலும் அதே அளவுக்கு பரஸ்பர வரி விதிக்கப்படும் என்று டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். வரி விதிப்புகள் அனைத்திற்கும் 90 நாட்கள் அவகாசம் அளித்துள்ளார். அத்துடன் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 145% வரி விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் சீனா மீதான வரி நடைமுறையில் இருக்கும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் வர்த்தக போர் முற்றியுள்ள நிலையில் மிரட்டலுக்கு அடிபணியாத சீனா அமெரிக்கா மீது 125% வரி விதித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான வரிப்போரை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் போயிங் நிறுவனத்திடமிருந்து விமானங்களை வாங்க வேண்டாம் என தனது நாட்டு நிறுவனங்களுக்கு சீனா உத்தரவிட்டுள்ளது. மேலும் அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து விமானம் தொடர்பான சாதனங்கள் மற்றும் கருவிகளை வாங்க வேண்டாம் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.